இது திருநாள் இல்லையா?
ஆ
நாங்கள் பங்காளிய 40 50 52 வரை 50 வீட்டுக்காரங்க நாங்கள் கும்பிட்றது.
ஆ ஆ சரிங்கம்மா. இது என்ன ரொட்டி சுட்டு
பங்காளி அங்கே போய் குலசாமி கும்பிட்டுட்டு வந்து வெளத்தூர் பெருமாள் கோயில் கும்பிட்டுட்டு வந்து இங்கே வந்து கும்பிடுவோம்.
ஆ சரிங்கம்மா. எல்லாத்துக்கும்
ரொட்டியை தட்டி இங்கே கும்பிடணும். அங்கே போய் கும்பிட்டுட்டு 3 நாள் ஆகும்.
ம்
வெள்ளிக்கிழமை நைட்டு போனோம், சனிக்கிழமை இருந்தோம், இது ஞாயிற்றுக்கிழமை இங்கே வந்துட்டோம்.
சரி.
வந்துட்டு இது இப்போ இங்கே வந்து எங்களுக்கு அந்த ஆண்டுலேருந்தே பரம்பரைனா இது நாங்கள் இந்த ரொட்டி வச்சு கும்பிடணும்.
ம் ஆ சரி
இந்த இது வந்து அந்த காலத்தில் அப்படி கும்பிட்ருக்காங்க.
சரி, நான் நல்ல தரேன்னு போட்டு விட்றேன், எல்லாரும் பார்த்துக்கோங்க யூடியூப்பில்.
ஆ நல்ல தரேன்.
நல்ல தரை.
ஆ எங்கள் நானும் தெரிய கிழமை, நான் தெரிய கிழமை
ஆ நீங்கள் தெரிஞ்சீங்கல்ல, அதை எடுத்தது இருங்க காட்டுறேன்.
எங்கே.
என்ன சாமின்னு சொல்லு. ஆ? முதல்ல இருந்து சொல்லு. நீங்கள் சொல்லுங்கண்ணே.
இது இப்போ பட்டாணி.
இந்த சாமி பேர் என்ன?
பட்டாணி.
அழைக்கட்டுமா தேவிய அழைக்கட்டுமா, குலசை நகர் காத்தவள அழைக்கட்டுமா, நாவில் குடி இருப்பவள அழைக்கட்டுமா, நற்கவியும் தந்தவள அழைக்கட்டுமா, மங்கையரின் ஒளி விளக்க அழைக்கட்டுமா, மல்லிகைப்பூ நிறைஞ்சவள அழைக்கட்டுமா, சூளையந்தி நிப்பவள அழைக்கட்டுமா, சுயம்பலிங்க நாயகிய அழைக்கட்டுமா, அண்டமெல்லாம் ஆள்பவள அழைக்கட்டுமா, அகிலாண்ட நாயகிய அழைக்கட்டுமா.
அழுத கண்ண துடைப்பவள அழைக்கட்டுமா? அமுது பாலும் தந்தவள அழைக்கட்டுமா? வேல்விழிய அனவள அழைக்கட்டுமா? வேதனைய தீர்ப்பவள அழைக்கட்டுமா? சக்தி கொடுக்கும் முத்தாரம்மன அழைக்கட்டுமா? சகல நலம் தருபவன அழைக்கட்டுமா? பாவச்சுமை குறைப்பவள அழைக்கட்டுமா? பத்திரகாளியானவள அழைக்கட்டுமா? மக்கள் சொத்து ஆனவள அழைக்கட்டுமா? மதிப்படைஞ்ச தேவியல அழைக்கட்டுமா? குலசை நகர் நாயகிய அழைக்கட்டுமா? குறைகளை தீர்ப்பவள அழைக்கட்டுமா?